நாங்கள் வந்து கருமத்தம்பட்டியில் வந்து ஏபிஎன் கோன்னு சொல்லி போட்டு rural infrastructure development and solution சொல்லி போட்டு இந்த கிராமப்புற பகுதியில் வந்து மேம்படுத்துறதுக்காக வந்து நாங்கள் வந்து ப பல இது வந்து பண்ணிக்கிறோம். அதில் வந்து ஒரு ப்ராஜெக்டாக வந்து kittampalayam பஞ் kittampalayam பஞ்சாயத்தில் வந்து வடுகபாளையம் கிராமத்தில் வந்து automatic கேட் வால் சிஸ்டம் வந்து பண்ணிக்கிறேங்க.
இப்போ வந்து இந்த automatic கேட் வால் வந்து நம்ம எதுக்காக நம்ம இதுக்கு இவ்வளோ வேலை செஞ்சு பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதில் வந்து அடிக்கடி பைப் உடையிறது, மக்களுக்கு சீரான குடிநீர் கிடைக்கல, அந்த டைமுக்கு கிடைக்கல. ஏன்னா ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு எடுத்துறாங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு மணிக்கு எடுத்துடுறாங்க. இந்த இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. இது சம்மந்தமாக நமது kittampalayam ஊராட்சி மன்ற தலைவர் விஎம்சி சந்திரசேகர் அவர் வந்து இதுக்கு ஏதோ நம்ம ஒரு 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 சொல்யூஷன் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ஒரு நாள் வந்து ஒரு ஆலோசனை பண்ணாருங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து உடனே சரி இந்த automatic சிஸ்டம் வந்து நிறைய பக்கம் வந்து manual ஆக தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க, இது கம்ப்ளீட்லி ஃபுல்லி automatic காக இருக்கும்னு ஒரு ஒரு ஐடியா பண்ணாங்க.
இது வந்து முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு பஞ்சாயத்தில் பண்ணிக்கிறாங்க. எங்கேன்னா வந்து அரசூர் பண்ணிக்கிறாங்க, கனியூர் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து அவங்க வந்து வெளியேந்து வந்து தொழில்நுட்பங்களை வந்து உள்ளே இறக்கி வந்து பண்ணிக்கிறாங்க.
அப்புறம் இதில் இதுக்கு வந்து நாங்கள் வந்து பேனல் ஒன்று ரெடி பண்ணிங்க. இதோட ப்ரோக்ராம்லாம் கரெக்டாக செட் பண்ணி இந்த automatic இயங்குற விதத்தில் நாங்களே தனியாக டிராயிங் ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி நாங்களாகவே உருவாக்கிங்க, சொந்தமாக பேட்டர்ன் ரெடி பண்ணி அதை பேனலில் பேனலில் போர்டாக மாற்றிங்க. சிஸ்டமேட்டிக்காக நாங்கள் வந்து automatic வால்வ் வந்து நாங்கள் வாங்கி அதில் நாங்கள் வந்து கிரியேட் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணி நாங்கள் அதை சரியான முறையில் அந்த டைம் டு டைம் சரியாக கட் ஆஃப் ஆகி ஆன் ஆகிற மாதிரி இயக்கி சரி பண்ணி கொடுத்துருக்குறேங்க. அதே சமயம் இதனால வந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னு கேட்டிங்கன்னா, இபி பில் வந்து நம்மளுக்கு கம்மியாகுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு டைம் அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இத்தனை manual ஆக நடக்கும்போது ஒவ்வொரு டைம் அதான தவறுகள் முன்ன பின்ன டைமிங் அதிகமாக போக வருங்க. இது வந்து சரியான டைம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு ஒம்பது மணிக்கு எல்லா இடத்துக்கும் தண்ணி சப்ளை சீரான டைமில் சரியான அளவு தண்ணி சப்ளை ஆகுதுங்க. இதனால அந்த தண்ணி நம்மளுக்கு சேமிப்பு கிடைக்குது, மின்சார சேமிப்பு கிடைக்குதுங்க, மோட்டரோட தேய்மான அளவு கம்மியாக வருதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதனால வந்து மக்களுக்கும் ஒரு சரியான நிலை இருக்கிறங்காட்டி எல்லாருமே நல்லா வரவேற்பு கிடைச்சிக்குதுங்க. ஒரு வருஷம் ஆச்சுங்க நாங்கள் இது பண்ணி, எந்த ஒரு ஃபெயிலியரும் இல்லைங்க, நல்ல ஒரு சக்ஸஸ் இதுங்க.
நாங்கள் வந்து ஒரு டேங்க்லேருந்து இன்னொரு டேங்க் வந்து ஓவர்ஃப்ளோ சிஸ்டம் கொடுத்துக்கிறோங்க. அது வந்து எந்த வித வாட்டர்மேனும் தேவையில்லை. மூணு சம்ப் வந்து நம்பருக்கு வந்து கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ் ஆகுங்க. அதுக்கு அதுக்கு உண்டான வாட்டர்மேன் வந்து மற்ற வேலை எது இருந்தாலும் பார்த்துக்குவாருங்க அவர் வாட்டர்மேன். அதுக்கப்புறமா அதுலேருந்து டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு automatic காக வந்து அதே கேட்டு வால் வந்து ரொட்டீனாக ஆன் ஆகிக்குங்க. ஒரு ஒரு மணி நேரம் நம்ம முக்கால் மணி நேரம் சிஸ்டம் வேணால் செட் பண்ணிக்கலாங்க, இல்லை கால் மணி நேரம் வேணால் செட் பண்ணிக்கலாம். அந்த நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு சிஸ்டம் செட் பண்ணுறோன்னா இன்னொரு நாளைக்கு group one, group two, group three அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு சிஸ்டம் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. இதனால் வந்து நம்ம ஒரே சீ சீரான குடிநீர் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம சப்ளை பண்ண முடியுங்க. இதில் என்னென்ன ட்ராபேக், ஒரு வாட்டர்மேன் திறந்து விட்டாங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு மணி நேரம் விட்டோன்னு கம்ப்ளைண்ட் வருங்க, இன்னொரு இடத்துல வந்து அரை மணி நேரம் விட்டான்னு கம்ப்ளைண்ட் வருங்க. இது வந்து சீரான குடிநீருங்க. அப்புறம் எது எந்த வித உள்ள எது அடைப்பு பைப்பில் எது ஏற்பட்டாலும் இது automatic காக வந்து அந்த டெம்பர் அது தாண்டும் போது வந்து automatic காக வந்து ட்ரை ரன் ஆயிருங்க. ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்டர் வந்து ஸ்டாப் ஆயிருங்க. அந்த மாதிரி டெக்னாலஜியில் வந்து பண்ணிக்கிறேங்க.
செலவுன்னு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு இது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளேயே பண்ண முடியுதுங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து இடத்த பொறுத்து அதிகமான சப்ளை இருக்குது, ஒரு முந்நூறு சப்ளை நானூறு சப்ளை இருக்குதுன்னு சொல்லும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வால்வுகள் அதிகமாகும் போது நம்மளுக்கு அந்த வால்வு காஸ்ட் அதிகமாகுதுங்க. அந்த மோட்டரோட ஹெச்பி பவர் அதிகப்படுத்தி கொடுக்கணும். இதனால கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஆனால் இது மீடியமாக பண்ணும்போது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்மளுக்கு இது அடக்கம் வருதுங்க.
எங்களுக்கு ஒரு அடிச்சுன்னா நாலு கிராமங்கள் இருக்குது. அதில் ஒரு கிராமத்தில் வந்து குடிநீர் சீராக விநியோகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தானியங்கி வால்வுகளை பொருத்தினோம். அதாவது வந்து மேன் பவர் இல்லாமல் அது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி சப்ளை பண்ணிடும். அந்த டைம் முடிஞ்சால் அதே நின்றுக்கும். அதே மாதிரி தொடர்ந்து கண்டினியூவாக வந்து ஆட்டோ வால்வுலேயே சப்ளை ஆகிட்டு இருக்கும். அந்த ரூமு நாங்கள் லாக் பண்ணி நாலு மாதத்துக்கு மேலே ஆச்சு, உள்ளே போகிறதில்ல. ஆனால் தண்ணி வந்து கரெக்ட் டைம் சப்ளை ஆகிக்கும். ஒவ்வொரு நிமி ஒரு ஏரியாவுக்கு இவ்வளோன்னு செட் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதன்படி அந்த டைம் ஆனால் அது ஆஃப் ஆகிக்கும். இதனால் எங்களுக்கு என்ன ஆகுன்னா தண்ணீர் நிறைய சேவ், ஒரு ஒரு டெய்லி முப்பதாயிரம் லிட்டர் எங்களுக்கு சேவ் ஆகுது. அதே மாதிரி பவரும் கரண்ட்டு பில்லும் எங்களுக்கு வந்து கம்மியாக தான் வருது. ஏன்னா தண்ணி வேஸ்ட் ஆகிறதில்ல. மேன் பவர்னால் அவன் ஆள் எடுத்து விட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு மணி நேரம்னா ஒரு ஏழு மணி நேரம் அவர் போய் சேரக்கு லேட்டானா கொஞ்சம் ஜாஸ்தி ஓடும். இல்லை எங்கேயாச்சும் அவர் அவசரமாக போகணுன்னா கொஞ்சம் பத்து நிமிஷம் முன்னாடி நிறுத்திட்டு போவார். இது அதெல்லாம் இல்லை. மக்களுக்கு சீரான குடிநீர் விநியோகம் நடந்துட்டு இருக்குது. வடுகுபாளையம், வினோப நகர், குளத்துப்பாளையம், kittampalayam, முத்துநகர், நான் அஞ்சு பகுதிக்கு வந்து நாங்கள் தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போது ஆட்டோவால் போட்டுக்கிற வடுகுபாளையத்தை பொறுத்தளவுக்கும் ஏறக்குறைய ஒன்றே முக்கால் லட்சம் லிட்டர் டெய்லியுமே நாங்கள் வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். இப்போது ஒன்று முப்பத்தஞ்சு ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் லிட்டர் ச சப்ளை ஆகும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டரு சப்ளை ஆகுது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் லிட்டர் சப்ளை ஆகுது. அது எங்களுக்கு டெய்லியும் எங்களுக்கு மெசேஜ் வந்துடும், எவ்வளோ சப்ளை ஆகிருக்குன்னு வந்துடும். அது ஒன்றே முக்கால் லட்சம் லிட்ரு ஆவரேஜாக சப்ளை ஆகிட்டு இருந்தது. அதான் ஒரு முப்பதாயிரம் லிட்டர் எங்களுக்கு சேவ் ஆகுது, டெய்லி சேவ் ஆகுது.